எங்கடா போயிட்டு வந்து இப்படி உட்காந்துருக்காங்க. ஏங்க பெரிய கஷ்டங்க, ஆனால் ரொம்ப சிரமங்க. என்னங்க பண்ணுறது? ஐயோ மண்டையை பிச்சுக்குதுங்க. ஆனால் இந்த பணங்காசு பெரட்டுறது உருட்டுறதெல்லாம் எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமாங்க. ஆனால் உண்மையாலுமே ரொம்ப அவதியாக இருக்குதுங்க. என்ன பண்ணுறதுன்னு அங்கங்கே நாயா பேயா அலைஞ்சிட்டு இருக்கேன். அதனால தாங்க லைவு போட முடியல. இன்றைக்கி ரெண்டு நாளாகவே லைவ் போட முடியல. அவ்வளோக்கு ச யாருமே ஆளும் வரமா வரல. அதனால் லைவ் போடுறதுக்கு நேரம் இல்லை. நம்ம சரவணக்கண்ண தம்பி கூட என்ன ஆச்சுக்கா, என்னக்கா லைவு போடலை, கமாண்டுக்கு பதிலை காணா அப்படின்னு. இல்லை தம்பி, கொஞ்சம் வேலையாக இருக்குது, வீடியோவை பாருங்கள். கொஞ்சம் வேலையாக இருக்குது தம்பி, அதனால் போட முடியலை, கோச்சிக்காதீங்க, சாரி, ரிப்ளை பண்ண முடியல, ரொம்ப வேலை. முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு போட மு நாளைக்கும் போட முடியாதுப்பா. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எங்கேயோ போகிற வேலை இருக்குது, கோயிலுக்கு போகணுன்னாங்க, என்னென்னு தெரில, கூப்பிட்றாங்களா என்னென்னு. அதனால் அண்ணன் கல்யாண ராமன் அண்ணன் கூட கமெண்ட் பண்ணியிருக்காங்க, ரிப்ளை பண்ண முடியலன்னு கோச்சிக்காதீங்க, சாரி. என்னங்க பண்ணுறது, நான் ஒரு ஆள். நேற்று அவங்க வேலைக்கு போகல, வீட்டில் இருந்தாங்க, கொஞ்சம் வேலை பார்த்தோம். இன்றைக்கும் வீட்டில் இருந்தால் என்னங்க பண்ணுறது, சாப்பாட்டுக்கு பூவாக்கு வேணும்ல, அதனால் அவங்க வேலைக்கு போயிட்டாங்க. நான் தாங்க அங்கங்கே இன்றைக்கி அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். இன்னும் ரெண்டு நாளைக்கு அடுத்த வாரம் வரைக்குமே கொஞ்சம் அலைச்சல் தாங்க. ஆனால் அதனால தாங்க லைவ் போட முடியல, கமெண்ட் பண்ணவங்களுக்கும் ரிப்ளை பண்ண முடியலை. தம்பி கூட என்னாச்சுக்கா என்னாச்சுக்கா வேலையாக்கா ஏக்கா பதிலையே காணா அப்படின்னீங்க. பதில் போட முடியல தம்பி, நான் இப்போ தான் பார்த்தேன். வேலை தம்பின்னு மெசேஜ் பண்ணியிருக்கேன், பாருங்கள். சாப்பிட்டீங்களா, எப்படி இருக்கீங்க? ரெண்டு லைவ் கூட நேற்றெல்லாம் வரல, போட முடியல. சாயந்தரம் தான் போட போட்டேன், ஒரு ஏழு மணியை போல், எட்டு எட்டு மணியை போல். யாரும் வரல, அதனால் கட் பண்ணிட்டேன். இன்றைக்கி நேரம் இருந்தால் லைவ் போடுறேன், இல்லைன்னா முடிய போட முடியாது தம்பி, பாருங்கள். முடியலைங்க, என்னங்க பண்ணுறது? ஒரு ஆள் கஷ்டப்படணுன்னா என்னங்க செய்ய முடியும்? அவங்க வேலைக்கு போகணும், அவங்க வேலைக்கு போகலனாலும் ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம ஒரு ஆள் இங்கிட்டும் பார்க்கணும் அங்கிட்டும் பார்க்கணும், என்னங்க பண்ணுறது? பார்க்குவோம், முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்கிட்டே இருப்போம், என்ன செய்கிறது பார்ப்போம். சரி, சாப்பிட்டீங்களா, எப்படி இருக்கீங்க? எல்லோரும் மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்ருப்பீங்க. நானும் சாப்பிட்றேங்க. இனிமேல் போய் டீயை வந்தோடனே இங்கே பாருங்க, ஒரு டம்ளர் டீயை குடித்தேங்க. ஆனால் கிறக்கமாயிருச்சா, அதனால் டீயை குடித்தேன், உக்காந்துருக்கேங்க. பாருங்கள், பத்திரமா இருங்க.